రెండు స్పూన్ పోదు

அதுவும் பார்த்தீங்கன்னா ஒரு ஐஏஎஸ் ஒரு இந்திய ஆட்சிப்பணி அதிகாரி அந்த ஆட்சிப்பணி அதிகாரி வந்து ஒரு நிற்கிற நிலமையும் ஒரு ஸ்டாலினுடைய அருமை மைந்தனாக இருக்கின்ற உதயநிதி அவருடைய அருமை மைந்தனாக இருக்கின்ற இன்ப நிதி அந்த அருமை மைந்தன் ஸ்டாலினும் அது உதயநிதியும் இன்ப நிதியும் ரெண்டு பேரும் அவங்களோட இருக்க ஃப்ரெண்ட்ஸும் உட்காரணுன்றதுக்காக இப்படி கலெக்டரை நிற்க நியாயமா அந்த மாதிரி சங்கீதா கலெக்டர் பொறுத்தவரையில் பேட்டி கொடுத்தாங்க அவங்க என்ன ஏற்று கொடுப்பாங்க சொல்லுங்கள் ஏற்று கொடுத்தா அடுத்தது பார்த்து அந்த இது ட்ரெஷரி டிபார்ட்மெண்ட்டில் தான் இருப்பாங்க அவங்க இதில் ஆர்சி டிபார்ட்மெண்ட் ஒன்று இருக்கு இல்லையா கலெக்டர் வந்து தூக்கிடுவாங்க அது அதில் அதில் தான் தூக்கி போடுவாங்க அவங்க அதனால் அந்த அம்மா வந்து உள்ளே தெரியும் அதை மனசை பிளிக்கிட்டு அவங்க வெளியில் வந்து பேட்டி கொடுத்தாங்க அது வேறு விஷயம் அது அதனால் அது அதெல்லாம் உண்மை கிடையாது கட்சி தமிழ்நாடு பொறுத்தவரையில உலகம் முழுவதும் பார்த்தாங்க எந்த லெவலுக்கு வந்து ஒரு இடியுடைய ஒரு மன்னராட்சியினுடைய சர்வாதிகாரம் இடியுடைய மன்னராட்சியினுடைய சர்வாதிகாரம் தலை தூக்கி இருக்கு எல்லா இடங்கள்ன்றதுக்கு அதுவும் ஒரு சாட்சி இது அந்த அழகான ஜல்லிக்கட்டும் ஒரு சாட்சி அது ஏன்னா ஆட்சி பண்ணிக்கல ரெண்டாவது பார்த்தீங்கன்னா ஒரு அமைச்சர் இந்த அமைச்சர் என்னும்போது அதுக்குன்னு ஒரு கண்ணியம் இருக்குது மரபு இருக்குது மாண்புகள் இருக்கு அந்த மாண்புகளை வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ஒரு கான்ஸ்டியூஷன் அவருக்கு சால்வ் பண்ணிக்கிறீங்க ஆனால் இன்ப நிதிக்கு சால்வ் அணிக்க வேண்டிய அவசியம் என்ன இருக்கு இன்ப நிதிக்கு சால்வ் அணிக்க வேண்டிய கால உண்மையிலே சொல்ற கேமரா மட்டும் இன்ப நிதி காலில் கூட யாரு மூர்த்தி மூர்த்தி ரெண்டாவது எவ்வளோ பெரிய அளவுக்கு ஒரு அறிவியலியா அதாவது அறிவில்லாதவர்கள் இன்னைக்கு மாநில அரசாங்கத்தில் அமைச்சராக இருக்காங்கன்னா ஒரு நிர்பர் புத்திசால்தனமா கேட்குறாரு ஒன்பதாம் தேதி வந்து ஒரு நிகழ்ச்சி இருக்குங்க அதை நடத்துறது அனுமதி பண்ணமுன்னா இப்போ இதே நான் அந்த என்ன கேட்டால் என்ன சொல்லுவேன் இந்த நிகழ்ச்சி குறித்து அரசுடைய கவனம் போது முதலமைச்சருடைய கவனத்துக்கு கொண்டு போவேன் நான் நான் கொண்டு போவேன் ஏன்னா அமைச்சர் வந்து கலெக்டிவ் ரெஸ்பான்சிபிலிட்டி கேபினட் அரசாங்கம் இவர் சொல்றாரு மாவட்ட ஆட்சித்தலைவர் மாவட்ட ஆட்சித்தலைவர் அவர்கிட்ட நாங்கள் ரெப்ரசன்டேஷன் கொடுத்துட்டோம் அவங்க வந்து அரசின் கவனத்துக்கு கொண்டு வருவாங்க அப்போ நீ யாரு நீ நீங்கள் யார் கேட்குற நான் அப்போ எந்த அளவுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஒரு எத்திக்ஸு அதே போல் வந்து ஒரு தாய் தன் அமைச்சர்ன்ற அந்த இது என்ன அது கூட உணராமல் இப்படிப்பட்டவர்களாக வந்து ஒரு ஒரு அறிவு இல்லாத ஒரு சூழ்நிலையில் இன்றைக்கு தமிழ்நாட்டை சேர்ந்த அமைச்சர்கள் இன்றைக்கு அமைச்சராக இருக்கிறதா இன்றைக்கு மிகவும் வேதனைக்கும் ஒரு வருத்தத்துக்குரிய ஒரு விஷயமா நிச்சயமாக நான் வந்து கருதுறேன்